ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நமக்கு ஆகாரம் வாயு. உலகத்தில் அன்னத்தை புசிப்பதில்லை, அன்னத்தை கொண்டே ஜீவித்திருக்க முடியும் என்பதற்கு சந்தேகமில்லை. ஆனால் அந்த அன்னத்தை நாம் அறிவதில்லை. அன்னம் என்பது அசனம். அசனம் என்றால் அசுவாயிருக்கின்ற பிராணனை அயனம் செய்கிறது. அயனம் என்றால் தடுத்து நிறுத்துதல். அதாவது தன் உள்ளில் உள்ள பிராணனை வெளியினுள் விடாமல் தன் உள் வழியே பிரம்மரந்திரம் வரை நேரே கொண்டு போகின்றதாகும். அந்த பிராணன் என்பது ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு. அந்த ஜீவன் போனால் பிணம். பிணத்திற்கு ஏதேனும் புசிப்பதற்கு முடியுமோ? முடிவதில்லை. காரணம் என்ன? ஜீவசக்தியாகிய வாயு அசனம் இல்லாததால். அதல்லாமல் ஏறக்குறைய 7-8 நாள் வரை சோறு முதலியவை புசிக்காதிருந்தால் ஜீவன் இல்லாமல் போகுமா? இல்லை. அதல்லாமல் ஒரு நாள் பூராவும் தாகத்திற்கு தண்ணீர் கூட குடிக்காமல் இருந்தால் செத்துப் போவோமா? இல்லை. எனில் வாயு ஒரு நிமிஷ நேரம் நமக்கு கிடைக்காமல் இருந்தால் என்னவாய் தீருவோம்? செத்துப் போவோம். அப்பொழுது நமக்கு ஆகாரமாயிருப்பது எது? வாயு. அதாகும் அன்னம். ஆத்ம வணக்கம்.